विना वेङ्कटेशं ननाथो ननाथः सदा वेङ्कटेशं स्मरामि स्मरामि। हरे वेङ्कटेश प्रसीद प्रसीद। प्रियं वेङ्कटेश प्रयच्छ प्रयच्छ।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீசைலாச்சாரிய விரச்சித மலையராஜ கோபாலஸ்தவக. கபிவீர பலம் பலம் ஸ்ருதீனாம் கிருதபாஷாண்டதமம் தவைவ சௌரே மலையாத்ரி நிவாசி யாதவானாம் திருதபாண்டியாவனிதே பலம் பலம் நக. மலையமலை நிலங்களிலே உள்ள யாதவர்களாலே பாண்டிய நாட்டிற்கு ஒரு பலத்தை இட்டவனே நமக்கும் பலம். வானர வீரர்கள் போன்ற அவர்கள் பலமும் வேதாகமங்களை கொண்ட கண்ணனுடைய பலமும் முக்கியமான பலம். ஸ்ரீ ராமானுஜ சதுஸ்லோகி அனந்தாழ்வான் அருளிச் செய்தது. ராமானுஜ சதுஸ்லோகீம் யஹ் படேன்னியதः சதா பிராப்னுயாத் பரமாம் பக்திம் யதிராஜ பதாப்ஜயோஹ. இந்த ஸ்ரீ ராமானுஜ சதுஸ்லோகியை எப்போதும் பாராயணம் செய்பவர்க்கு யதிராஜருடைய திருவடிகளில் பரமபக்தி உண்டாகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.
நற்கதி எனக்கு அருள்வாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे वर्षऋतौ कन्यामासे द्वितीयाम् अस्यां सुबदितौ भृगुवासर युक्तायां चित्रानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुबदितौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் புரட்டாசி மாதம் சித்திரை நட்சத்திரம். மதுரகவியாழ்வார், அனந்தாழ்வான், நடாத்தூரம்மாள் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். நடாதூர் ஆழ்வானும் நடாதூர் அம்மாளும். நடாதூர் ஆழ்வானுடைய பேரன் வாத்ஸ்ய வரதாச்சாரியர் என்னும் நடாதூர் அம்மாள் ஆவார். முதுமை அடைந்தவரான நடாதூர் ஆழ்வான் வாலிபரான தம் பேரனுக்கு தக்கபடி காலக்ஷேபம் சொல்லுவது தம்மால் இயலாது என்று உணர்ந்து, தினவுக்கெடச் சொல்லுவான் திருவெள்ளறை சோழியன், நீ திருவெள்ளறைக்கு சென்று எங்களாழ்வானிடம் ஸ்ரீபாஷ்ய காலக்ஷேபம் செய்து வருவாய் என்று நியமித்து காஞ்சியிலிருந்து அவரை திருவெள்ளறைக்கு அனுப்பினார்.
திருவெள்ளறைக்கு ஒரு நாள் விடியற் காலையில் வந்து சேர்ந்த வாத்ஸ்ய வரதாச்சாரியர் எங்களாழ்வான் திருமாளிகை கதவை தட்டி அழைத்தார். உள்ளிருந்தபடியே விஷ்ணு சித்தர் எங்களாழ்வான் யார் என்று வினவினார். நான் தான் என்றார் வரதர். நான் செத்த பிறகு வா என்று கூறி கதவை திறக்காமலே அவரை திருப்பி அனுப்பிவிட்டார் எங்களாழ்வான். நான் என்னும் அகங்காரம் செத்த பிறகு வா என்ற அவ்வாக்கியத்தின் உட்கருத்தை அறியாத வரதர் காஞ்சிக்கு சென்று பாட்டனாரிடம் நடாதுராழ்வானிடம் இச்செய்தியை தெரிவித்தார். அடியேன் என்று சொல்ல வேண்டியிருக்க நான் தான் என்று கூறிய உனது மடைமையை சுட்டிக்காட்டி தினவுக்கெட சொல்லிவிட்டார் பார்த்தாயா? மறுபடியும் அவரிடம் சென்று அடியேன் என்று ஸ்வரூபத்துக்கு பொருத்தமாக வார்த்தை சொல்லி அவரிடம் பிரார்த்தித்து ஸ்ரீபாஷ்ய காலக்ஷேபம் கேட்டு வருவாய் என்று மறுபடியும் அவரை திருவெள்ளறைக்கு அனுப்பினார் நடாத்துராழ்வான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, வேதசாஸ்திர இயல். தமிழ் வேதத்துக்கு அத்தியன காலம் எது? கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷத்து வளர்பிறை கார்த்திகை நாள் முதல் மார்கழி மாதம் கிருஷ்ணபக்ஷத்து தேய்பிறை முழுமையுமாம். இது உற்சர்ஜன காலம் எனப்படும். மார்கழி மாத சுக்லபக்ஷ பிரதமை தொடங்கி திருக்கோயில்களில் நடக்கும் திருவத்யயன மகோத்சவத்தில் 10 நாள்கள் பகலில் முதல் ஆயிரமும் பெரிய திருமொழியும், மேல் 10 நாள்கள் இரவில் திருவாய்மொழியும், அதன் மேல் ஒரு நாள் இயற்பாவும், ஓர் நாள் பிரபன்ன காயத்ரியான ராமானுஜ நூற்றந்தாதியுமாக தமிழ் வேதங்கள் ஓதப்படுகின்றன. இது உபக்கிரம காலம் எனப்படும். அப்பொழுது ஸ்ரீ வைஷ்ணவர்களின் திருமாளிகைகளில் தமிழ் வேதத்தை ஓதலாகாது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.